வாழ்க வளமுடன். ஓசோ சொல்றாங்க, நீங்க என்கிட்ட கண்ணீரோட வர்றீங்கப்பா, உடைந்த இதயத்தோட என்கிட்ட கேக்குறீங்க, ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இது எப்போதும் நடந்துட்டு இருக்கு? ஏன் நான் எப்போதும் தவறான மனிதர்களிடமே காதல் வயப்படுகிறேன்? என் வாழ்க்கை துணை ஏன் இவ்வளவு கொடூரமானவராக, அதிகாரம் செய்பவராக இருக்கிறாரு? இந்த மாதிரி துணையினுடைய குற்றச்சாட்டுகளை ஒரு நீண்ட பட்டியலாக வச்சிட்டு இருக்கிறீங்க. அவர் என்னை அப்படி ஏமாத்திட்டாரு, பொய் சொன்னாரு, என்னை ரொம்ப சித்திரவதை செஞ்சாரு அப்படின்ட்டு நீங்க என்கிட்ட சொல்லி ஆறுதலை எதிர்பார்க்கிறீங்க. நான் உங்களை ஆறுதல் படுத்தி, பாவம்பா நீ ஒரு பலியாடு, இந்த உலகம் கெட்டவர்களால் நிறைந்தது என்று சொல்ல வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் உங்களுக்கு உண்மையை சொல்ல போறேன். அந்த உண்மை உங்களை காயப்படுத்தும். ஆனா அந்த காயம்தான்ப்பா உன்னை குணப்படுத்தும். உண்மை என்னன்னா, தவறு அவங்க கிட்ட இல்லப்பா, உங்ககிட்ட தான் இருக்கு. உன் அறை இருட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கும் மர சாமான்களை மாற்றுவதால் மட்டும் வெளிச்சம் வந்துராது. நீ விளக்கை ஏற்ற வேண்டும். ஆன்மீக உளவியலினுடைய முதல் விதியே இதுதான். நீ யாராக இருக்கிறியோ அதை தான் நீ ஈர்க்கிற. You attract what you are. உனக்கு ஒரு இளவரசன் வேண்டும் அல்லது ஒரு தேவதை வேண்டும் என்று நீ ஆசைப்படலாம். ஆனா உனக்கு கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உன்னுடைய ஆழ்மனதினுடைய பிரதிபலிப்பு தான். உன் வெளி உலகம் அப்படிங்கிறது உன் ஆழ்மனதினுடைய கண்ணாடி தான். நீங்க ஒரு வாழ்க்கை துணையை மாத்துறீங்க. முதல் கணவர் மோசமானவர் இல்ல முதல் மனைவி மோசமானவங்க அப்படின்னு சொல்லி விவாகரத்து பண்றீங்க. இரண்டாவது நபரை தேடுறீங்க. வேற பெயரு, வேற முகம், வேற வேலை. ஆனா 6 மாதத்துல அதே மாதிரியான சண்டை, அதே மாதிரியான துரோகம், அதே வழி திரும்ப வாழ்க்கைக்குள்ளார் வருது. ஓசோ கேக்குறாருங்க, ஏன் இந்த மாதிரியான நிலைமை? ஏன்னா உள்ள கண்ணாடி மாறலப்பா, அதில் தெரியும் உன் முகம் மாறவே இல்லை. கண்ணாடியில ஒரு அரக்கன் தெரிந்தால் கண்ணாடியை உடைப்பதில் பயன் இல்ல. உன் முகத்தில் இருக்கும் அழுக்கை நீக்க வேண்டும். ஓஷோ கேக்குறாங்க, நீங்க எப்பவாவது இதை உணர்ந்திருக்கிறீங்களா? ஏன் ஒரு குறிப்பிட்ட வகை மனிதர்கள் மட்டும் உங்களை ஈர்க்கிறாங்க? நீங்க ஏன் எப்போதும் எனக்கு ஒரு துணை வேண்டும், எனக்கு ஒரு உறவு வேண்டும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறீங்க? நேர்மையா இருங்க. எனக்கு ஒரு ஆத்மார்த்தமான துணை வேண்டும் என்பதெல்லாம் வெறும் வெற்று வார்த்தைகள் தான். உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க உள்ளுக்குள் காலியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு பிச்சைக்காரனாக வாழ்க்கையினுடைய வீதியில நின்னுட்டு இருக்கிறீங்க. யாராவது எனக்கு அன்பு கொடுங்கள், என் மீது கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு பிச்சை பாத்திரத்தோட அழுதுகிட்டு இருக்கிறீங்க. மறுபக்கம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நபரும் ஒரு பிச்சைக்காரர் தான். அவரும் உள்ளுக்குள்ளார காலியாவே இருக்கிறாரு. ஆனா ஒரு முகமூடி மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆண் பிச்சைக்காரன் தன்னை ஒரு சக்கரவர்த்தி போல காட்டிக்கிறான். பணம், அதிகாரம், தன்னம்பிக்கை என்ற முகமூடி. பெண் பிச்சைக்காரி தன்னை ஒரு இளவரசி போல காட்டிக்கிறா. அழகு, அன்பு என்ற முகமூடி. ஓசோ சொல்றாங்க, இரண்டு பிச்சைக்காரர்கள் சந்திக்கிறாங்கப்பா. தேனிலவு முடிந்ததும் முகமூடிகள் கலண்டு விடுகிறது. இருவரும் ஒருவருக்கொருவர் பிச்சை பாத்திரத்தை நீட்டுறாங்க. ஆனா இருவரிடமும் கொடுக்க எதுவுமே இல்ல. உடனே கோபம் வருது, நீ என்னை ஏமாத்திட்ட, உங்ககிட்ட அன்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இது எப்படி இருக்கு தெரியுமாப்பா? கணித ரீதியாக இரண்டு பூஜ்ஜியங்கள் சேர்ந்தால் அது ஒன்றாகாது, அது ஒரு பெரிய பூஜ்ஜியம்தான். இரண்டு பிச்சைக்காரர்கள் சேர்ந்தால் துயரம் தான்ப்பா இரட்டிப்பாகும். அடுத்து ஓசோ சொல்வது நார்சிஸ்ட், அதாவது தற்பெருமை கொண்டவர் மற்றும் நல்லவன் என்ற நாடகமாடும் நபர்கள். இந்த நச்சு உறவுகள்ல முக்கியமாக வரக்கூடிய நபர்கள் நார்சிஸ்ட். அவர்கள் வேட்டையாடுபவர்கள். அவர்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். உனக்கு தன்மானம் இல்லை என்பதை அவர்கள் பல மைல்களுக்கு அப்பால் இருந்தே உணர்ந்து விடுவார்கள். நீ ஒரு அறைக்குள் நுழையும் போது எப்படி நுழைகிறாய்? உன் ஆன்மாவின் கம்பீரத்தோடு நுழைகிறாயா? அல்லது யாராவது என்னை விரும்புவார்களா, யாராவது என்னை அங்கீகரிப்பார்களா என்று ஏங்கி பார்த்து கொண்டே நுழைகிறீர்களா? நீங்கள் ஏங்குவதை பார்த்தவுடன் அந்த வேட்டையாடுபவன் நினைக்கிறான், இரையை தயார் செய்து விட்டேன். அவன் உனக்கு அன்பு மழை பொழிவான். உன்னை போல் ஒருவரை நான் பார்த்ததே இல்லை அப்படிமா. அது அழுகிய கெட்டு போன நாற்றம் அடிக்கக்கூடிய ரொட்டி துண்டுதான். ஆனா நீ பசியில இருக்கிறதுனால அதை அமிர்தம் அப்படின்னு நினைச்சு விழுங்கிடுற. அப்புறம் என்ன, நீ அவங்களோடயே இருக்கிற. அவங்க உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ விலக மறுக்கிற. ஏன்னா நீ தனிமைக்கு அஞ்சுகிறாய். அவரோடு இருக்கும்போது சண்டையெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு, வலி இருக்கு, ஆனா நிசப்தம், அதாவது அமைதி இல்ல. இந்த இடத்துல ஓசோ அற்புதமா சொல்றாங்க பாருங்க, உங்களுக்கு அமைதி பிடிக்கலப்பா, அந்த சப்தம் எப்போதும் போராடி கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை இருக்கு பாரு, அது உனக்கு போதையாக மாறி போயிருது. அதனால நீ அவங்களுடைய அடிமைப்பட்டு கிடக்கிறப்பா அப்படிங்கிறாருங்க. அடுத்து ஓசோ சொல்வது, நல்லவன் என்ற போர்வையில் திரியக்கூடிய பலவீனமான நபர்கள். நான் எவ்வளவு நல்லவன், பிறருக்காக வாழ்பவன், என்னை போய் இப்படி ஏமாத்திட்டாங்களே என்று நீங்கள் புலம்பலாம். உண்மையில் உங்கள் நல்ல குணம் என்பது ஒரு பலவீனம். உங்கள் எல்லையை வகுக்க உங்களுக்கு தெரியல. ஒரு ரோஜா செடிக்கு மென்மையான இதழ்கள் இருக்கலாம், ஆனா அதை பாதுகாக்க முட்கள் தேவை. உங்களால் மற்றவர்களின் எதிர்பார்ப்பிற்கு இல்லை என்று சொல்ல தெரியாததுதான், அதாவது நோ சொல்ல தெரியவே இல்லப்பா. அதனாலதான் உங்களை மற்றவர்கள் மிதிக்கிறார்கள் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. அடுத்து மீட்பாளர்கள் என்ற மாயை. ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பலர்கிட்ட ஒரு நோய் இருக்குப்பா. நான் அவங்கள மாத்திருவேன், என்னுடைய அன்பால அவங்கள குணப்படுத்துவேன். ஒரு குடிகாரனையோ இல்ல சூதாடுறவனையோ அல்லது வன்முறை செய்யும் ஒருவனையோ தேடி பிடிக்கிறாங்க.
என் அன்பு அவனை ஒரு நல்ல மனிதனாக மாத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இது மிகப்பெரிய அகந்தைப்பா. இந்த உலகத்துல யாரையும் யாராலையும் நிச்சயமா மாத்தவே முடியாதுப்பா. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உண்மையில நீங்க அவரை அன்பு செய்யவில்லை, அவரை அடக்க நினைக்கிறீர்கள். அவரை நீங்கள் சரி செய்து விட்டால் உங்களுக்கு ஒரு பெருமை கிடைக்கும். இந்த உலகிற்கு நீங்க காட்டணும், பாருங்க நான் ஒரு மிருகத்தை இளவரசனா மாத்திட்டேன் அப்படின்ட்டு. ஆனா மிருகம் மிருகமாவே தான்ப்பா இருக்கும், அது உன்னை தின்று விடும். அப்ப நீ உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருப்ப. அவனுக்கு அவனோட வாழ்க்கையே வாழ்றதுக்கு உரிமை இருக்கு, அவனுக்கு நரகத்திற்கு போகவும் உரிமை இருக்கு இல்லையா? அதனால அவனை விற்று நீ உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பாரு அப்படிங்கிறாருங்க ஓஷோ. சரி, இது எல்லாமே வேண்டான்னு ஓஷோ சொல்றாங்களே, இப்ப இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? ஓஷோ சொல்றாங்க, பிச்சை பாத்திரத்தை உடைச்சரிப்பா, யாரிடமும் எதையுமே கேட்காத, சுதந்திரமா இரு. சுதந்திரம் என்றால் உன்னை நீயே சார்ந்திருப்பது. ஒரு மலரை பாருப்பா, அது யாராவது பார்க்க வேண்டும் என்பதற்காகவா மனம் வீசுது? அப்படிலாம் இல்லையில்ல. அது காட்டுல தன்னந்தனியாக இருந்தா கூட மனம் வீசுது இல்லையா? இது போன்ற இயல்புதான்ப்பா உங்ககிட்டயும் இருக்கணுங்கிறாருங்க ஓஷோ. உனக்கு நீயே உற்ற நண்பனாக இரு. உனக்கே உன்னோடு இருக்க பிடிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு எப்படி உன்னை பிடிக்கும்? முதலில் உன் வெற்றிடத்தை தியானத்தால் நிரப்பு. ஓஷோ சொல்றாங்க, வாரத்திற்கு ஒரு முறையாவது இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு, அதாவது பசுமை நிறைந்த இடங்களுக்கோ அல்லது கடற்கரை பகுதிகளுக்கோ ஆற்றங்கரைக்கோ சென்று சிறிது நேரம் அமர்ந்து உங்களோடு நீங்களே பேசுங்க. நீங்க எப்போது உங்களுக்குள் முழுமையடைகிறீர்களோ அப்போது நீங்கள் ஒரு சக்கரவர்த்தி. ஒரு சக்கரவர்த்தி இன்னொரு சக்கரவர்த்தியை தான் சந்திப்பான். அங்கே தேவை இருக்காது, கொண்டாட்டம் தான்ப்பா இருக்கும். அங்க பிணைப்பு இருக்காது, சுதந்திரம் தான்ப்பா இருக்கும். நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, அன்பு என்பது ஒரு சொகுசு, அது உயிர் வாழ தேவையான காத்தெல்லாம் கிடையாதுப்பா. நீ உனக்குள்ளார நிறைவாக இருந்த அப்படின்னா நச்சு மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில நுழையவே முடியாது. உன்னில் ஒளிரும் அந்த வெளிச்சம் அவர்களை பொசிக்கிறங்கிறாங்க ஓஷோ. அன்பானவர்களே, உங்களை நீங்கள் ஒரு கோவிலாக மதிச்சீங்க அப்படின்னா உலகம் உங்களை கடவுளாக பாக்குங்க. உங்களை நீங்களே மதிக்கல அப்படின்னா மற்றவர்கள் உங்களை ஒரு கால் மிதியாக தானங்க பார்ப்பாங்க. ஓசோ சொல்வது போல பிச்சை பாத்திரத்தெல்லாம் உடைச்செறிஞ்சிடலாங்களே, எனக்கு யாருமே தேவையில்லை, நான் முழுமையானவன் என்ற நிலையை நம்ம அடையணுங்க. நீங்க இந்த நிலையில ஒரு ராஜாவாக கம்பீரமாக மாறும்போது நச்சு மனிதர்கள் உங்களை நெருங்க அஞ்சுவாங்க.
அன்பானவர்களே, ஓசோ சொல்வது போல அன்பு அப்படிங்கிறது இங்க அவசியமான ஒரு விஷயமே கிடையாதுப்பா. அது ஒரு கொண்டாட்டம். உங்களுக்கென்று ஒரு ஒளியை உள்ளுக்குள் உருவாக்குங்க. நீங்க கடலாக மாறும்போது எந்த ஆறு உங்களோடு சேருது அப்படிங்கிறது இங்க முக்கியமே இல்லப்பா. உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. அதனால நமக்கு கிடைத்த இந்த அற்புதமான பொக்கிஷமான வாழ்க்கையை கொண்டாடலாம். உங்களை நீங்களே நேசிங்க. அதுதாங்க இங்க எல்லா அன்பிற்கும் அடிப்படையான விஷயமே. ஓஷோ பலமுறை தன்னுடைய உரையாடல்ல இதைத்தாங்க வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை நீங்களே நேசிங்க, அதுதான் எல்லா விஷயத்துக்கும் அடிப்படை அப்படிங்கிறாருங்க. நம்மளை நம்ம நேசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. நம் மீதே நம்ம அளவு கடந்த அன்பை செலுத்தும் பொழுது அங்க மிகப்பெரிய மாறுதல் இருக்குங்க. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா பேரானந்த நிலையை அடையும் போது நம்முடைய வாழ்க்கையே பேரானந்தமா மாறி போயிருங்க. அவ்வளவுதாங்க ஓஷோ நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயமே. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.